ஹோ வா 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 ஹோ. என்னப்பா பண்ணுவே? சனியாக்கிற ஆட்டம் அந்த கடா தேத்திக்கின்னு ஓடுது. ஏ, பா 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 ஹோ. நாய் வர ஓடியாடுறப்ப ஆடுலாம் மூளைக்கு ஒரு நான் மிரண்டு ஓடுது. நான் நாயை ஓட்டுவனா ஆட்டை மடக்குவனான்னு தெரியலையே. நாய் வேற. நானோ யாதவர் குடும்பத்துல பிறந்து
ஏய் சைலன்ஸ், கொஞ்சம் அமைதியாக இருங்க ராஜா, அமைதியாக இருங்கம்மா.
பணியில் ஆவரமா கத்துறது. நானோ யாதவர் குடும்பத்துல பிறந்து இந்த கானகத்துல ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். என் பேரோ கோபாலு. உறவனு சொல்லிக்கொள்ள எனக்கு யாரும் கிடையாது. 3 பொண்டாட்டி கட்டினா அக்கா, 3 பொண்டாட்டி 3 வையா போட்டாளுங்க. முத தரமா ஒரு பொண்டாட்டி தேவிகாபுரம் பக்கத்துல சித்தாத்திரல போய் ஜெயமாலின்னு ஒரு பொண்ணை பார்த்து கட்டினேன். ஆட்டுக்குட்டி வாங்க வந்தாரு பாய். 15 ஆட்டுக்குட்டி வித்தேன். தண்ணி கேட்கிறாரு ஜெயமாலினி, தண்ணி மொண்டு போய் குடுறேன்னு சொல்லி அனுப்பிச்சேன். தண்ணி மொண்டுக்கிட்டு போனா தண்ணி குடுத்துட்டு வருவான்னு பார்த்தா என் மொத பொண்டாட்டிய பாய் தள்ளி போட்டாரு. இவத்தான் ஓடிட்டாலே ஒண்டியா கிரியடா பையா, பக்கத்து கூட ஆள் இல்லையா கோபாலு. ஆண்டில இருந்து வந்தவாசி போன வழியில காட்டேர்ல ஒரு பொண்ணுக்குறாடா, நல்ல பொண்ணுடா, அவ பேரு பூதகியா, பூதகி. அவளை கட்டிக்கிடா பையா, உன்னை நல்லா பாத்துக்குவாடா, நான் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களான்னு சொன்னாங்க. அவங்க வார்த்தையை சிறமேற்கொண்டு ரெண்டாம் தரமா கட்டிக்கின்னு வந்த அவ பண்ற கொடுமை என்னால தாங்க முடியலக்கா. ஊடுன்ற வீட்டுல 4 மணிக்கு 5 மணிக்கு சாணம் தெளிச்சு பெருக்கி தள்ளி கோலம் போட்டா இந்த வீட்டுல லட்சுமி வந்து ஒண்டுவாளே, பொண்ணாவும் பொருளாவும் பணமாவும் பாக்கியமாவுமே. உன் பொண்டாட்டி 8 மணிக்கு சாணம் தெளிக்கிறாரே கோபாலு, இதெல்லாம் கேட்க மாட்டியாருன்னு அக்கம் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் திட்டுறாங்க. என்னாடி இப்படிலாம் பண்றிய பூதைக்குன்னு கேட்டா அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாக்கா. 4 மணிக்கு 5 மணிக்கு சாணம் தெளிச்சு பெருக்கி தள்ளி கோலம் போட்டா லட்சுமி வந்து போயிடுவாளாம். நல்லா நெக்கு முக்க துண்ணுபிட்டு நைட்டு 10 மணி வரைக்கும் டிவியில சீரியல பாக்குறாங்க. 8 மணிக்கு சாணம் தெளிக்கிறியே, நம்ம வீட்டுல லட்சுமி வந்து கொண்டு வாழான்னு கேட்டா அப்பதான் லட்சுமி எல்லா வீட்டையும் பார்த்துட்டு கட்சா நம்ம வீட்டுல வந்து போய் வாழாம். இதுக்கு ஒரு உதாரணம் எடுத்துக்கணும் அலையறாக்கா. தெருவில் ஐஸ் விற்கிறவன் வந்தான், பால் ஐஸு பால் ஐஸு ஐஸு சாப்பிட்றதுக்கு ஆசைப்பட்டுக்கின்னு ஐஸுக்காரன் முன்னால ஓடிட்டு வாழான். ஏன் ரெண்டாவது பொண்டாட்டி ஐஸுக்காரன் தள்ள போட்டான்.
ஏய் எப்படியா?
கோபாலு
போடா போடா ரைட்டு.
சொல்றேன் சொல்றேன் தான் போவேன்.
உள்ள எடுத்து
ரெண்டு பொண்டாட்டி கட்டின ரெண்டு பொண்டாட்டி ஓடிட்டாளுங்க. மூணாம் தரமா மந்திராபுரத்து பக்கத்துல எதப்பட்ட ஒரு பொண்ணுக்குறாடா, அவ பேரு சுதாடா. நீ ஆயிரம் கஷ்டத்துல வந்தாலும் அவ கையால ஒரு மூழ்கி தண்ணி குடிச்சுனா உன் கஷ்டம்லாம் காத்தா பறந்து போடணும். அவளை போய் சுதான்னு எதப்பட்டுல போய் கட்டிக்கிட்டு வந்த மூணாம் தரமா மாரியம்மனுக்கு கூட ஒருத்தர் திருவிழா செய்ய போறோம். வீட்டுக்கு தலைக்கட்டு பிரிவு 1000 ரூபாய் போட்டுக்கிறோம். ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடகம் எடுத்து வைத்திருக்கிறோம் அப்படின்னு நாட்டாமக்கார பெருந்தனக்காரெல்லாம் துட்டு கேட்டாங்க. 1000 ரூபாய் பெரும் துட்டு கொடுத்தேன். திருவிழாவை சிறப்பாக செய்து முடித்தார்கள். அன்று இரவு ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடகம் எடுத்து வைத்திருந்தார்கள். மாமா அக்கம் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் ஆட்டம் பார்க்க போறேன்றாங்க. நான் ஆட்டம் பார்த்துட்டு வரேன்னு கேட்டா சுதா ஆட்டம் தானே பார்க்க போறேன், சும்மா போவாதுன்னு அரைப்படி அரிசி வார்த்தை குத்து அமிச்சங்க. எது குத்து அமிச்சேன்? ஆட்டம் பார்க்கும் போது அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு ஆளுக்கு ஒரு புடி அள்ளி கொடுத்து தூக்கம் வரும்போது அரிசி துண்ணுக்குன்னு ஆட்டம் பார்த்துட்டு வாடின்னு அமுச்சு வச்சேன். ஆட்டம் பார்த்துட்டு வீட்டுக்கு வருவான்னு பார்த்தா ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடகமன்ற உரிமையாளர் ஆனந்தல் பட்டி கிராமத்தை சேர்ந்த எம் பச்சியப்பன் அவர்கள் என் மூணாவது பொண்டாட்டியை தள்ளி போட்டார். அவர் அழகு பார்த்து ஆசைப்பட்டாலும் அவர் நடிப்பு பார்த்து ஆசைப்பட்டாலும் மூணு பொண்டாட்டி கட்டினாக்கா மூணு பொண்டாட்டி மூணு வையா போட்டாருங்க. உறவுன்னு சொல்லி கொலை எனக்குன்னு யாரும் கிடையாது. ஆடுங்கெல்லாம் மூளைக்கு ஒண்ணா ஓடுது. போய் ஆட்டம் அடைச்சுன்னு வரேன். ஹாய்.
கிஷோர், சூப்பரா கத்துறியா? வா இங்க.
காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டேன்.
அடக்கி வச்சே
போன திசை புரியலையே.
வெயில் அதிகமா இருக்கிறது. ஆடுலாம் மடக்கி வந்து ஆழமரத்தின எல்லாம் மடக்கிட்டு உக்காரலான்னு பார்த்தா இந்த அடர்ந்த கானகத்துல யாருமே தெரியவில்லை. ஒரு பெண்ணானவள் ஆபத்தான பகுதி நோக்கி அழைத்து செல்கிறாள். இந்த கானகத்திலே கொடிய மிருகங்கள்லாம் வாழ்கிறது. மிருகங்களால் அந்த பெண்ணுக்கு ஆபத்து நேர்ந்தாலும் நேரலாம். நம்ம கண் எதிர்க்க ஒரு உயிர் போக கூடாது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அந்த பொண்ணுக்கு உதவி செய்வோம். அம்மா, அந்த வழி போவாதம்மா, அது ஆபத்தான பகுதி. வர இருமா
காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ளே அதை அடச்சி வச்சேன். பொழுதிருந்தும் போனதில்லை, போன திசை புரியலையே.
மோனிஷா, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை என்ன பண்ணியா?
இறைவா, யாருக்கு தீங்கு செய்தேன், எவர் குடியை நான் கெடுத்தேன் ஆண்டவா?
அப்படி கேளு.
எனக்கா இப்பேற்பட்ட நிலைமை நேர வேண்டும் ஆண்டவா?
அப்படி கேட்டாக்கா
ஒரு பெண்ணாக பிறந்தவளுக்கு எந்த நிலைமை நேரக்கூடாதோ அப்பேற்பட்ட நிலைமை என்னுடைய வாழ்க்கையில் நேர்ந்து விட்டது அம்மா. தொட்டு தாலி கட்டிய கணவருக்கு செய்து கொடுத்த சத்தியத்திற்காக இந்த பாவி நான் காலம் முழுவதும் கண்ணீரோடு வாழ வேண்டுமா இறைவா? என்னுடைய உடன் பிறந்த என்னை வேண்டாம் என்று வெறுத்து விட்டு சென்று விட்டாரே, அவரை பிரிந்து நான் எதற்காக உயிர் வாழ வேண்டும் அம்மா? இதோ தெரியும் மலையின் மீது ஏறி என்னுடைய உயிரையே நான் மாய்த்துக் கொள்கிறேன் அம்மா.
ஐயோ அம்மா,
ஐயா, இந்த பாவியை நீங்கள் எதற்காக காப்பாற்ற வேண்டும் ஐயா?
ஏமா?
நான் வாழ பிறந்தவள் அல்ல ஐயா, இந்த பாவி நான் சாக பிறந்தவள் ஐயா.
ஐயோ பாவம், வாய வயிறுமா இருக்கிறியே. நீ எந்த நாட்டை சேர்ந்தவங்க? உனக்கு என்ன நிலைமை ஏற்பட்டது? எதுக்காக நீ சாக துணிந்து விட்டாய்?
ஐயா, நான் யார், என்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பதை கூறிக்கொண்டு வருகின்ற கேட்டுட்டே வாங்கப்பா.
அம்மா, யார்? உண்மைதான் மாமா, சொல்லிக்கிட்டே வா வா வா.
ஐயா, இதுதான் இந்த பாவியின் வாழ்க்கையில் நடந்த கதை ஐயா.
ஐயோ
இத்தனை துன்பங்கள் என் வாழ்க்கையில் ஏற்பட்ட பிறகு நான் எதற்காக உயிர் வாழ வேண்டும் ஐயா?
சாந்திமா, உன்னுடைய கதையை கேட்கும் போது ரொம்ப வேதனையாக இருக்கிறது அம்மா. எந்த பெண்ணாக இருந்தாலும் இந்த முடிவுதாமா எடுத்திருப்பார்கள். நீ சாக பிறந்தவள் இல்லை, நீ வாழ பிறந்தவள் அம்மா. என் வீட்டுக்கு வா, நான் பெத்த மகளா உன்னை காப்பாத்துறேன்.
அப்படி என்றால் நான் உங்களை அப்பா என்று அழைக்கலாமா?
ஆகட்டும்மா மகளே.
அப்பா, அப்பா, அப்பா,
ஏம்மா சாந்திமா, என்னம்மா ஒரு மாதிரியா பேசுறேன்?
அப்பா. பேசிக்கொண்டே இருக்கிறோம், தலை சுத்துதுப்பா.
ஆமா, தலை சுத்துடா.
அப்பா, வயிறு வலிக்குதுப்பா.
ஏம்மா, ஐயோ பாத்து மெதுவாமா
ஐயோ அம்மா, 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 ஐயோ.
போட்டுச்சே போட்டுச்சே.
டேய், என்னடா போட்டுருச்சு போட்டுச்சுன்ற?
அண்ணா, காலையில ஆடுகள்லாம் குட்டி போச்சு அண்ணா.
ஆ
அதே நினப்புல சொல்லிட்டேன் அண்ணா.
ஆ
குழந்தை இல்லாத என் வீட்டுல குழந்தை சத்தம் கேக்குதே.
ஆமாம்மா, குழந்தை பிறந்துருக்குது.
எதிர் விட்டு தின்ன மேல ஊரு கதையெல்லாம் பேசிக்கின்னு உக்காந்துன்னு வத்தல பாக்கு போட்டுன்னு இருப்பா கேள்வி.
ம்
என் பொண்ணு இடுப்பு நோப்படுது, கொஞ்சம் பத்தி பாரு நான் அனுப்பிச்சு வச்சேன். அந்த கண்ணு தெரியாத கேள்வி என்ன பண்றாலும் தெரியலையே. ஏ மாம்பாக்கத்து கேள்வி.
வேண்டாப்பா.
ஏன் கேள்வி, என் பொண்ணு இடுப்பு நான் போறது அனுப்பிச்சுக்கிறேன்.
ஏய்
போய் பத்தி மாறியம்மா.
பார்த்து சொல்றாங்க டேய்.
சொல்லு சொல்லு.
ஏண்டா வாடாங்க, நேற்று டவுனுக்கு போனியே, எனக்கு பட்டாணி வாங்கி தர தொடப்ப கட்ட.
ஓ ஆ ஆமா, என்னது பட்டாணியா? ஒரு பல்லு கூட கிடையாது. பட்டாணி வாங்கி வந்து கொடுத்தா எப்படி சாப்பிடுவேன் கேள்வி?
ஏண்டா டேய், எனக்கு பல்லுல கேலியா
ஓ
செத்து போக போகுது போ.
பண்ற?
நான் கேலி பண்ணல, கோலி பண்றேன்.
உங்க பாட்டா சாகும்போது சும்மாவா செத்தாரு?
என்ன பண்ணாரு?
என் வரலுக்கத்த உலை குத்தல செத்தாரு.
அடே போன கை உடைக்க விட்டு போட்டோம்.
நீ பட்டாணி வாங்கி அந்த குட்டினா என் வரல கொட்டி உங்க பாட்டை உலைக்கு போட்டு இடிச்சு கொட்டிக்கிட்ட பையன்.
ஏய் அடே போன கையை உடைக்கி விட்டு போட்டுக்கிறான்.
ஜனமே இல்லை போல.
உன் உரல்ல கொட்டி இச்சா கொட்டிக்குவேன்.
பாவமா செம்ம ஜனம் மொத்தம் ஏறி ஓடி போடுவாங்க.
நீ ஆசைப்பட்ட மாதிரியே பட்டாணி வாங்கிடுறேன். பெண் குழந்தையா ஆண் குழந்தையா சொல்லு.
உனக்கு ஒன்று தெரியுமாடா, அந்த
ஏய்
என்னன்னு
காலத்துல நான் களை புள்ள பெத்தவடா,
கலப்புள்ள எத்தனை கேள்வியா ஒரு டசனா பெத்துக்கணும்.
பெண்ணுண்டுடா பெண்ணுண்டு. ஆமாண்டா.
ஆமா லாஸ்ட
ஏய் உள்ள வராத உள்ள வராத, அது வந்து அப்படி இப்படி கிடக்கு உள்ள.
உள்ள வராதியா?
ஆமாண்டா.
அதேதான் அப்படி எப்படி ஆக்கிதான்.
ஏய் இந்த பெண்ணு சொல்றிய, மய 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 மயன்னு இருந்தா அது பொண்ணுன்னு சொல்லுவாங்கடா.
ஓ ஆமா. ஏய் ஆஹா.
பொண்ணு கொடிமா இருந்தா அது புள்ளன்னு சொல்லுவாங்கடா.
ஏய் சரி சரி பார்த்து சொல்லு.
இதுதான். டேய் எனக்கு கண்ணும் தெரியல மண்ணும் தெரியல, இதை தடவி தடவினா பார்த்து சொல்றேன்.
ஓ உனக்கு கண்ணு தெரிய வேணாம். சொல்லு சொல்லு.
ஏய் உனக்கு ஒன்று தெரியுமாடா, மூக்கு முடியுமா கையும் காலுமா அழகான பெண் குழந்தை பிறந்து கொடு.
ஓ ஏய் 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 பெண் குழந்தை பிறந்துக்குதா?
ஆமாண்டா.
குழந்தை இல்லாத என் வீட்டுல குழந்தை பிறந்திருக்குது. ஆனா மகாலட்சுமியே என் வீட்டுல வந்து பிறந்தது போல அளவில்லாத ஆனந்தம், அளவில்லாத சந்தோஷம். என் பேத்தி முகத்தை பார்க்கணும், என் பொண்ணை மூஞ்சி பார்க்கணும். அனுப்பு அனுப்பு
அனுப்புறேன்டா.
அனுப்பு அனுப்பு அனுப்பு.
ஏண்டா அவசரப்படாத, பார்த்து போடியம்மா.
அழுவாத தங்கம். அப்பா
என்ன சாந்திமா, என் பேத்தி உன்ன மாதிரியே இருக்கிறம்மா.
அப்படி எடுத்துனா சரி.
இல்லம்மா
ஏன் போன என்ன மாதிரி இல்லாம ஊரா போட மாதிரி இருக்கும்.
இல்லம்மா, உன்ன மாதிரியே இருக்கிறாம்மா. என் பேத்திக்கு ஒரு நல்ல பேரா ஒண்ணு வைடா.
அப்பா அதை நீங்க தான் வைக்க வேண்டும்.
இம்மா சாந்திமா, நீ வந்த நேரமோ என் வீட்டுல இருந்த ஆடுங்கள்லாம் குட்டி போட்டுச்சுமா. இந்த யாதவர் வீட்டுல பாலும் தேனும் நிறைஞ்சு இருக்குதுமா. அமுதம் நிறைஞ்சு இருக்கிறதுனால் இன்று முதல் என்னுடைய பேத்திக்கு அமுதா.
வாழ்க வாழ்க வாழ்க.
அமுதா.
அப்பா அது மட்டும் கிடையாது, என்னுடைய கணவர் எனக்கு அளித்த முத்தாரப்பா இது.
அம்மா என்ன அப்படியா?
இது என்னுடைய மகளுக்கு போட்டு அழகு பார்க்கிறப்ப.
போடு போடு, என் பேத்திக்கு போடு. அம்மா குழந்தை நீ பத்திரமா வீட்டுல இருங்க. ஆடுங்களா பட்டி ஆகுது, ஆடுங்களா ஓடி போய் கானகத்துல மேய்ச்சி ஓட்டி ஆடுறேன். வேலை வேலைக்கு நல்லா ஆக்கி சாப்பிடு.
ஆகட்டும்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
வா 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 போலாம், வா வா வா.
சாந்தி, எந்த மனக்கோயில் சிலையாக வளர்ந்தாளம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாளம்மா. எந்த மனக்கோயில் சிலையாக வளர்ந்தாளம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாளம்மா. கனவென்னும் தேரேறி பறந்தாளம்மா,
கனவென்னும் தேரேறி
கனவென்னும் தேரேறி பறந்தாளம்மா, காற்றோடு காற்றாக
நின்றாயம்மா, என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
சாந்தி. என்றோ சிலையான உன் தெய்வம் பேசாதம்மா, சருகான மலர் மீண்டும் மலராதம்மா. என்றோ சிலையான உன் தெய்வம் பேசாதம்மா, சருகான மலர் மீண்டும் மலராதம்மா. கனவான கதை மீண்டும் தொடராதம்மா,
கனவாக கதை மீண்டும் தொடராதம்மா.
கனவான கதை மீண்டும் தொடராதம்மா. காற்றோடு காற்றாக
நின்றாயம்மா, என்னை யார் என்று எண்ணி பார்க்கிறாய். பாடல் என்று
இன்று உனக்காக உயிர் வாழும் குறை இல்லையா, ஒளி வீசும் எழில் கொண்ட சிலை இல்லையா. இன்று உனக்காக உயிர் வாழும் குறை இல்லையா, ஒளி வீசும் எழில் கொண்ட சிலை இல்லையா. என் வாழ்வு நீ தந்த வரமல்லவா,
என் வாழ்வு இனி என்ன வரம் அல்லவா?
என் வாழ்வு நீ வரமல்லவா உறவாடும் உள்ளத்தில்
நீ அல்லவா? என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். ஆ.
சாந்தி, இந்த பாவி விளையாட்டாக.